Janam Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தற்போது நாங்கள் கிறிஸ்தவ சீர்திருத்த மக்கள் சங்கத்தின் சார்பாக போடப்பட்ட வழக்குகள் 2019 முதலில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நிர்வாக தேர்தலில் சர்ச் நிர்வாக தேர்தலில் பங்கு பெறக்கூடாது என்பதை வலியுறுத்தி ரிட் 45 என்ற வழக்கு சென்னையில் போட்டோம். அந்த வழக்கில் நீதியரசர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் நமது அரசாணையை திருத்தி கெஜெட்டில் திருத்தி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போட்டியிடக்கூடாது என்று தனியார் ஒழுங்குபடுத்தல் விதிகளை தெளிவாக ஆர்டர் பிறப்பித்துள்ளார். அடுத்ததாக நாங்கள் போடப்பட்ட வழக்கு அரசு இடம் மதுரையில் அமெரிக்கன் மிஷன் போர்டுக்கு 1912 ஏழை பெண்கள், விதவை பெண்கள், அனாதை பெண்கள், கண் பார்வையற்றோருக்கு 48 ஏக்கர் நிலம் கொடுக்கப்பட்டது. இந்த இடத்தில் பெண்கள் மறுவாழ்வு மையம் மட்டும்தான் செயல்பட வேண்டும் என்ற நிபந்தனையோடு ஜிஓ நம்பர் 3581 1912 கொடுக்கப்பட்டது. அந்த நிலத்தில் ஆரம்ப கட்டங்களில் அந்த கண்டிஷன் படி பெண்கள் மறுவாழ்வு மையம் 1970 வரை நடைபெற்றது. அதற்கு பின்பு அந்த இடத்தை அமெரிக்கன் மிஷன் போர்டு காளைப்பு என்ற ஒரு போதகர் போலியான ஆவணம் தயாரித்து அந்த இடத்தை CSIDAவுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்து விட்டார்கள். UTR பேரில் 170 பட்டா நம்பர் பேரில் மாற்றி அதை CSIDAவுக்கு மாற்றிவிட்டார்கள். அப்படி எந்தவித காரியமும் செய்ய முடியாது. அதை போலியாக செய்து இந்த இடத்தை CSIDAவுக்கு மாற்றிவிட்டார்கள். இந்த இடத்தை மாற்றி 1994 பட்டா பெற்று 2008 மதுரை பிஷப் திரு கிறிஸ்டோபர் ஆசிர் அவர்கள் இருக்கும்போது அப்போது லீகல் அட்வைசராக இருந்த திரு பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்கள் அதில் ஒரு 7 ஏக்கர் இடத்தை அப்பார்ட்மெண்ட்டுக்கு, தாமரை அப்பார்ட்மெண்ட் இப்போது உள்ளது, அது செரியன் ஃபவுண்டேஷன் பிறகு இன்னொரு பாம்பே கம்பெனிக்கும் சேல்ஸ் செய்து விட்டார்கள். சட்டப்படி அரசு இடத்தை விற்க முடியாது, கண்டிஷனபிள் லேண்டு. அங்கு பெண்கள் மறுவாழ்வு மையம் நடக்கவில்லை என்றால் அதை திரும்ப அரசுக்கு தான் ஒப்படைக்க வேண்டும். இவர்கள் அதை விற்பனை செய்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வர வைத்துவிட்டு மீதி தொகையை சொந்தமாக வீட்டுக்கு எடுத்து சென்று விட்டார்கள். அதை வைத்து நிறைய சொத்துகளும் வாங்கிவிட்டார்கள். இது குறித்து நான் 2020 அந்த சர்ச்சு காம்ப்ளெக்ஸில் கடை கட்டும்போது கடை கட்டக்கூடாது என்று ஸ்டே வாங்கினேன். வழக்கு எண் 11396/2020. அதன் பின்பு இந்த இடத்தில் நடந்த முறைகேடுகள் குறித்து CBI விசாரணை கோரி வழக்கு எண் 1507 2021 போடப்பட்டது. கிறிஸ்தவ சீர்திருத்த மக்கள் சங்கம் சார்பாக போடப்பட்டது. அதன் விசாரணை முடிந்து ஆர்டர் ரிசர்வில் உள்ளது. இன்று வரும் என்று நாங்கள் ஆர்டர் எதிர்பார்த்தோம், வரவில்லை. அடுத்த வாரத்தில் கட்டாயம் வரும். அதன் மூலம் நிறைய பேர் சிக்குவார்கள் என்று நம்புகிறோம். மூன்றாவதாக, இந்த இடத்தின் பேரில் 24/352 என்ற வழக்கு போடப்பட்டு இந்த 31 ஏக்கர், முதலில் ஜிஓ படி கொடுக்கப்பட்ட 31 ஏக்கர் இடத்தை விதிமுறை மீறப்பட்டிருப்பதால் அரசே இடத்தை எடுத்து ஏழை பெண்கள் மறுவாழ்வு மையத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று வழக்கு போட்டோம். அந்த வழக்கில் 22 டிசம்பர் 13/2022 டிசம்பரில் கனம் நீதியரசர் மகாதேவன் அவர்கள் சட்டப்படி நியாயமான நடவடிக்கை எடுக்க நில நிர்வாக ஆணையருக்கு ஆணை பிறப்பித்தார். அந்த ஆணை ஒரு வருட காலமாக நாங்கள் விசாரணைக்கு சென்னைக்கும் சிறுவலிபுத்தூருக்குமாய் அலைந்து தீர்ப்பு கிடைக்கவில்லை. பின்பு நாங்கள் இந்த 13 டிசம்பர் 2023 நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு நமது நில நிர்வாக ஆணையர் திரு நாகராஜன் IAS sir அவர்கள் மீது மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தோம். 12/1/2024 அன்று வந்த வழக்கு. ஆனால் நில நிர்வாக ஆணையர் திரு நாகராஜன் சார் அவர்கள் நேர்மையாக இந்த இடத்தை அரசு எடுப்பதாக அறிவித்து அறிவிப்பு வெளியிட்டார், ஆணையம் வெளியிட்டார். அது குறித்து நாங்கள் மிகவும் சந்தோஷம் அடைந்தோம். இந்த இடத்தின் மேல் 4 வழக்குகள் போடப்பட்டு முடிவுக்கு வந்துள்ளது. கட்டாயம் இந்த இடத்தை அரசு எடுத்து இதில் வரும் வருமானங்களை ஏழை விதவைகள், கண் பார்வை தெரியாதவர்கள் மற்றும் அநாத குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அரசும் அதை செய்யும் என்று நம்புகிறோம். அடுத்ததாக, அரசு வேகமாக இந்த இடத்தை விரைவில் ஆக்கிரமிப்பு செய்து ஏழை எளிய விதவை பெண்கள் மறுவாழ்வு மையத்திற்கு இதில் இருந்து வரும் வருமானத்தை பயன்படுத்த வேண்டும் என்று திரும்பவுமாய் கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு விரைவில் பயன்படுத்தாவிட்டால் இடத்தை விரைவில் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த இடத்தை UTR மூலம் பட்டா போட துணையாக இருந்த விஓ, மதுரை நார்த்து தாசில்தார், அப்போதைய தாசில்தார் 2008, அதன் பின்பு RDO, DRO, அப்போதைய உள்ள மாவட்ட ஆட்சியர் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் அனைவர் மீதும் கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த இடத்தை விற்பனை செய்ய லீகல் அட்வைசர் கொடுத்த பெர்னாண்டஸ் ரத்னராஜா தற்போது லீகல் அட்வைசராக இருக்கிறார். அவர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். தமிழக அரசு உடனே பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் கிறிஸ்தவ சீர்திருத்த மக்கள் சங்கம் ஜனநாயக முறைப்படி உண்ணாவிரத போராட்டம் மற்றும் மக்களை திரட்டி அனுமதி பெற்று போராட்டங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு இடத்தை விற்ற பெர்னாண்டஸ் ரத்னராஜா சர்வ சாதாரணமாக சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார். ஒரு அடி அரசு இடத்தை நாம் எடுத்தோம் என்றால் கவர்மெண்ட் விடுமா? எனவே அரசு இடத்தை விற்பனை செய்த பெர்னாண்டஸ் ரத்னராஜா மீது தமிழக அரசு உடனடியாக கிரிமினல் வழக்கு பதிவு செய்து அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். திரு பெர்னாண்டஸ் ரத்னராஜா அது மட்டும் செய்யவில்லை, இன்னும் அநேக இடங்களை விற்பனை செய்திருக்கிறார். அதே மாதிரி மதுரையில் உள்ள ஒரு 5 இடங்களை ட்ரஸ்ட் இடங்களை விற்பனை செய்திருக்கிறார். அதற்கான ஆதாரங்களையும் திரட்டியுள்ளோம். இதில் கட்டாயம் அரசு இடத்தை விற்பனை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். தமிழக அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோளாக வைக்கிறோம். கட்டாயம் அரசு இடத்தை விற்பனை செய்தவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை வேண்டும். அதான் எங்களுடைய வேண்டுகோள். திரு பெர்னாண்டஸ் ரத்னராஜா தமிழக அரசுக்கு நெருக்கமாக இருப்பதாய் காண்பித்து கொண்டு தப்பித்து வருகிறார். ஆனால் தமிழக அரசு அதிகாரிகள் இந்த ரட்சணியபுரம் லேண்டின் தீர்ப்பின் மூலம் நில நிர்வாக ஆணையர் மிகவும் நேர்மையாக செயல்பட்டுள்ளார், மாவட்ட ஆட்சியர் நேர்மையாக செயல்பட்டுள்ளார், அங்குள்ள அதிகாரிகளும் நேர்மையாக தனது அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு எங்களது மனதார வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நில நிர்வாக ஆணையர் தான் எப்போதும் நேர்மையாளர் என்பதை ஒரு முத்திரையை குதித்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பினை வழங்கியுள்ளார். அவருக்கு மீண்டுமாய் நாங்கள் ஒரு மனமதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டுமாய் நிபந்தனையின் பேரில் கொடுக்கப்பட்ட அரசு இடம் தற்போது சிஎஸ்ஐ பெண்கள் கல்லூரி, அது செல்ஃப் ஃபைனான்ஸாக செயல்பட்டு வருகிறது. அது ஏழை விதவைகளுக்காக பயன்படுத்த வேண்டும். விரைவில் அந்த கல்லூரியையும் அரசுக்கு மீட்டெடுப்போம். அந்த இடம் 17.19 ஏக்கர். கிறிஸ்தவ மக்கள் நீங்கள் கேட்ட இந்த ஊழல்கள்லாம் ஒழியணும்னா பாஸ்டர், பிஷப், மாடரேட்டரை கடவுளாக நினைக்கிறத விட்டுறணும். உங்களுக்கு விட்டுட்டு திருச்சபைகளில் என்னென்ன நடக்குது அதை டெய்லி அப்டேட்டாக வார வாரம் இந்த திருச்சபை மக்கள் கேட்கணும். பாஸ்டர்கிட்டையும் போய் கேட்கணும், மற்ற அந்த நிர்வாகிகிட்டையும் கேட்டால், இப்போ ஒரு மதுரை எடுங்க, இல்லைன்னா திருநெல்வேலி எடுங்க, காம்ப்ளெக்ஸில் சிஎஸ்ஐ காம்ப்ளெக்ஸில் கடை வாடகைக்கு விட்டுருக்காங்கன்னா அது எவ்வளோ வாடகை போகுது, என்ன ரூபா வாங்கியிருக்கிறாங்க, இந்த கேள்வியெல்லாம் போய் மக்கள் கேட்கணும். அதே மாதிரி காணிக்கை பணம் எவ்வளோ வந்திருக்கு, இதையெல்லாம் மக்கள் கேள்விகளாக கேட்டால் தான் சரியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம மதுரையில் விற்ற இடங்கள் எத்தனையோ ஏழை விதவை பெண்கள், சிஎஸ்ஐ மட்டும் சொல்லலை, எல்லா ஆர்சி சிபிஎம் எத்தனையோ விதவைகள் ஏழை பெண்கள் அனாதை இருக்கிறாங்க. நீங்கள் எந்திரிச்சு பெர்னாண்டஸ் ரத்னராஜாவை ஏன் இந்த இடத்த விற்ற, எங்களுக்குள்ள இடத்த என்று போய் கேட்கணும். நீங்கள் கேட்கணும். அதான் கேட்காம பெர்னாண்டஸ் வந்தால் அவருக்கு வணக்கம் போடுறவங்கெல்லாம் சாபத்தை தான் நீங்கள் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எல்லா மக்களும் போய் கேளுங்க, எங்களுக்குள்ள இடம், நாங்கள் வாழணும், எங்களுக்குள்ள இடத்த எப்படி வித்தன்னு கேளுங்க. அதே மாதிரி பெங்களூர், கர்நாடகா எல்லா இடங்கள்லையும் இடங்கள் விற்கும்போது அந்த நிர்வாகத்தை எதிர்த்து உடனடியாக கேள்வி கேளுங்க. அப்போது தான் இதுக்கு தீர்வு ஏற்படும். கடவுள் பார்த்துக்கிடுவார்னா கடவுள் பார்ப்பார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போது இந்த 2008 விற்ற இடத்த 2024 போய் மீட்டிருக்கோம். இதில் உங்களுக்கு இந்த ஏழை விதவைகள், பெண்கள், அனாதை, கண் பார்வை இல்லாதவங்கெல்லாம் வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்க்கையெல்லாம் இந்த பெர்னாண்டஸ் ரத்னராஜாவுக்கும் அவருக்கு பின்னாடி ஒரு மாபியா கும்பல் இருக்குது. அவங்கெல்லாம் இந்த பிரச்சனையை சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க. நீங்கள் போய் கேள்வி கேட்டு அவங்கள பதவியில் இல்லாமல் விரட்டி அடிக்கணும். திருச்சபை மக்கள் ஒன்றுபட்டு ஊழலை ஒழிக்கணும்னா கேள்வி கேட்கணும். ஐயோ பாஸ்டர் நமக்கு கடவுள், பிஷப்பு கடவுள், மாடரேட்டர் கடவுள், அவங்கள ஏற்று பேசக்கூடாது, அவர் அபிஷேகம் பெற்றிருக்காரு, இப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சிஎஸ்ஐ அழிந்து விடும். எல்லா இடங்களையும் குறுகிய காலங்களுக்குள்ளே விற்று தீர்த்து விடுவார்கள். அங்கங்கே உள்ள சிஎஸ்ஐ இடங்கள் எல்லாம் லீசி 99 என்ற வருஷத்தை விடப்பட்டு விற்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி எல்லா இடங்கள்லையும், குறிப்பாக சென்னையிலெல்லாம் முன்னாள் பேராயர் பல கோடி சம்பாத்தியம் பண்ணியதாக எங்களுக்கு பேப்பர்லலாம் வந்திருக்கிறது. திருச்சபை மக்கள் கேள்வி கேட்க வேண்டும். காணிக்கை போட்டுவிட்டு கடவுள் பார்ப்பார் என்று சொன்னால் கடவுள் பார்க்க மாட்டார். அதனால் திருச்சபை மக்களுக்கு என்னுடைய வேண்டுகோளும் கிறிஸ்தவ சீர்திருத்த மக்கள் சங்க வேண்டுகோளும், என்ன நடக்குது, இது எங்களுக்கு உரிய டைசியஸ், எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, எங்களுக்கு கடை கொடுங்க, எங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லைனா பிஷப் பாஸ்டர் மாடரேட்டருக்கு சம்பளம் கொடுக்குறதுன்னு பாட்டுங்க. அந்தந்த சர்ச்சுகளில் உள்ள காணிக்கை பணத்தை நீங்களே செலவழிங்க. அப்படி வந்தால் ஒழிய இதுக்கு தீர்வு காண முடியாது. திருச்சபை மக்கள் இப்போது மதுரையில் இவ்வளோ இடம் விற்கப்பட்டு மீட்கப்பட்டுள்ளது. என்ன செய்கிறீர்கள் மக்கள்? நீங்கள் என்ன செய்கிறீங்கிறத எங்களுக்கே தெரில. ஒரு சகோதரர் கூட, அண்ணே நீங்களே வாங்க, பெட்டிஷன் அடித்து நீங்களே கம்ப்ளைண்ட் கொடுங்கிறாங்க. நீங்கள் என்னங்க செஞ்சுக்கிட்டீங்க? மதுரையில் உள்ளவங்கெல்லாம் என்ன செய்கிறீங்க? எதிர்த்து கேட்காதனால தான் இன்றைக்கி எல்லாத்தையும் விற்றுட்டாங்கங்க. கொடைக்கானல் பங்களா ஒன்று விற்கப்பட்டுள்ளது. ஒரு இதுக்கு பின்பு ஒரு 5 இடம் வேறு விற்கப்பட்டிருக்கிறது மதுரையில். ஒரு இடம் ரட்சணியபுரம், அதுக்கு பிறகு ஒரு 5 இடம் விற்கப்பட்டிருக்கிறது. ஏன் கேட்க மாட்டேங்கிங்க? கேள்வி கேட்டால் என்ன செய்ய போகிறாங்க? உங்களோட கேள்வி கேளுங்க, அப்போ தான் அந்த இடங்களும் இருக்கும். இல்லை என்றால் ஒரு குறுகிய காலத்திற்குள் அவர்கள் கைவசம் கொண்டு சென்று விடுவார்கள் சிஎஸ்ஐயை. எனவே திருச்சபை மக்களுக்கு எங்களுடைய பணிவான வேண்டுகோள்னு கூட வச்சுக்கோங்க. அநியாயத்தை உடனே தட்டி கேளுங்கள். கடவுள் கேட்பார் என்றால் இந்த சிஎஸ்ஐ கடவுள் ஒரு கட்டம் கேட்பார். ஆனால் சிஎஸ்ஐ முழுமதாக அழிந்துவிடும்.
எனவே திருச்சபை மக்கள் உள்ள அனைத்து மெம்பர்களும் பாஸ்டர், பிஷப், மாடரேட்டரை நீங்கள் கடவுளாக நினைக்காமல் சாதாரண மனிதராக நினையுங்கள். அவர்கள் உங்களை விட மிகவும் கேவலமான நிலைமையில் உள்ளார்கள். எனவே திருச்சபை மக்களுக்கு இறுதியாக பணிவாக நான் இதை கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த சிஎஸ்ஐ எலெக்ஷன் வைப்பதில் சர்ச்சை நிர்வாக பங்குகளில் பொறுப்புகளில் அரசு ஊழியர், ஆசிரியர் பங்கு பெறக்கூடாது என்று நாங்கள் ரிட் பெட்டிஷன் 45 மூலம் கெஜெட்டில் திருத்தியுள்ளோம். அதை மீறியும் சிலர் போட்டியிடுகிறார்கள். கட்டாயம் அவர்கள் தண்டனைக்கு கோர்ட் மூலம் தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு ஊழியர்கள் வேலை என்ன? தனியார் ஒழுங்குபடுத்த அரசு ஊழியர்கள் வேலை என்ன? தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு சர்ச்சில் வந்து அரசியல் செய்து பள்ளிக்கூடங்களை நாசமாக்கி இன்று கல்வி தரம் சிஎஸ்ஐ என்றால் என்ன கல்வி என்பத நிலைமையில் உள்ளது. இதை தவிருங்கள். இதற்கு சட்டப்படியான வழக்குகளும் இறுதி கட்டத்தில் உள்ளது. மேலும் திருச்சபை மக்களுக்கு இறுதியாக கேட்டுக்கொள்கிறோம், சிஎஸ்ஐ மட்டுமல்ல அனைத்து கிறிஸ்தவ மக்களுக்கும் தவறுகளை சுட்டி கேளுங்கள், நேரடியாக கேளுங்கள். அப்போதுதான் கிறிஸ்தவம் நிலைக்கும். இல்லை என்றால் ஒரு கட்டத்தில் அழிந்துவிடும். நன்றி.